ஹே பார்ட்னர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய்.
Saraswati Vijay.
இது யார்? ரோமா. ஏன் கோவமா இருக்கான்னா கீழே விழுந்துட்டா அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி.
அது மட்டும் இல்லாம நான் சாய்
சாய் பிரார்த்தனா விஜயாமா. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் விலாகுங்க. என்ன ஃபங்க்ஷன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காது குத்து கறி விருந்து. சரசு வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டா. அது இல்லாமல் நிறைய ஃபன்ஸ் நடந்துச்சு அந்த ஃபங்க்ஷனில். ரொம்ப நாளைக்கு அப்புறம் தம்பி தங்கச்சி எல்லாத்தையும் மீட் பண்ணோம். எங்கள் வீட்டுக்கே இப்போ தானே வராங்க, நம்ம வீடு ஷிஃப்ட் ஆகி. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து எக்ஸைட்மெண்ட் இருக்கும்ல. ஸோ அதெல்லாம் தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே.
போலாம்.
ஏங்க கண்ணு இவ்வளோ சோகமாக சொல்கிறீங்க? ஏன்னா அவ்வளோ டயர்ட், ரெண்டு நாளாக அலைஞ்சு டயர்டில் இருக்கோம். இன்றைக்கி தான் கொஞ்சம் பேக் டு ஒர்க் வந்திருக்கோம். வீடியோக்குள்ளே போகலாம். என் தங்கச்சிக்கு வந்து நாங்கள் ஒரு சர்ப்ரைஸாக ஒரு கிஃப்ட்டு கொடுத்தோம். அவளுக்கு பர்த்டே வரப்போகுது.
அம்மு, உனக்கு பர்த்டே சர்ப்ரைஸ்.
ஆமா.
Thank you.
இது இல்லாம நான் இவளுக்கு ஒன்று ஆர்டர் பண்ணி அது வீட்டுக்கே அனுப்பிச்சிருக்கேன்.
பெல்ட் போடம்மா அப்பதான் இருக்கும்.
இவளுக்கு வந்து இந்த ட்ரெஸ் வாங்கியிருக்கோம். அம்மு இது போட்டு பாரு, கரெக்டா இருக்கான்னு.
அப்பனா துபாய்க்கு நீ இந்த
ம் அப்புறம் போட்டு பார்க்குறேன்.
எள்ளு வாங்கினேன், எள்ளு கரெக்டா இருக்குமா?
எள்ளு லூஸா இருக்கும், சரி போட்டு பார்க்குறேன்.
ஏய் பாருங்க, எள்ளு லூஸ் ஆகிற அளவுக்கு இவ இழைச்சிட்டா.
ஏ எம்மு தான் இப்ப எனக்கு சைஸ்.
சரி வச்சுக்கோ.
உள்ளே வைங்க, உள்ளே வைங்க.
ஏன்
நான் உள்ள வந்து மாத்துவேன்ல, அங்கேயே வைங்க.
அம்மா
போட்டு பாக்குறியா?
போ- ஆ,
அம்மா அப்ப இல்ல, அப்பனா இந்த Dress நீ உனக்கு வாங்கலையா?
அம்மு போட்டு காட்டேங்க. அம்முக்கு வாங்கிச்சேன்.
அப்படியா? அவ்வளோ பாசம்.
இன்னைக்கு நாங்கள் எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னா, பிரசித்தியாவை எங்கேயுமே கூட்டிகிட்டு போகிறதில்ல கூட்டிகிட்டு போகிறது நீங்கள் சொன்னதுனால பிரசித்தியாவை நாங்கள் காது குத்துற ஃபங்க்ஷனுக்கு கூட்டிகிட்டு போக போகிறோம். ஸ்ரீரங்கத்தில் எங்கள் தங்கச்சி பொண்ணுக்கும் பையனுக்கும் காது குத்த போகிறாங்க. அதனால இங்கேருந்து ஏன்டா ஸ்ரீரங்கத்துக்கு நைட்டே கிளம்புறீங்க யோசிச்சிங்கன்னா, டூ தேர்ட்டிக்கே காது குத்துறாங்க, ஃபோர் தேர்ட்டிக்கு கெடா வெட்டுறாங்க, செவன் தேர்ட்டிக்கு நம்ம கொஞ்சம் ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருக்குது. அதனால் நம்ம ஸ்ரீரங்கம் பக்கத்தில் ஒரு இடத்துல போய் தங்கி இந்த ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணுறதுக்காக ஃபேமிலியாக பெட்டி படுக்கையெல்லாம் பேக் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் நான், ஒரு பக்கம் சரசு, இந்த பக்கம் எங்கள் அம்மா. அங்கே பாருங்க, நான் பெட்டி பேக்கிங், சரசு இன்னும் ட்ரெஸ் எடுத்து வைக்கல, எங்கள் அம்மா ஜுவல்ஸ்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. ஜுவல்ஸ்னால் இது, அது பேர் என்ன, ஆர்டிஃபிஷியல் வளையல், இந்த கண்ணாடி வளையல் இதெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. எல்லாம் பேக் பண்ணிட்டு என் தம்பி ஃபேமிலி வந்து கண்டோன்மெண்ட்டில் இருக்காங்க. எல்லாம் சேர்ந்து டின்னர் சாப்பிட்டு கோயிங் டு ஸ்ரீரங்கம்.
எங்க
அது இன்னும் முடிவு பண்ணல. Going to Srirangam. Okay, that's was the plan and trip of the next Y bus Y
trip? It's not a trip, it's just a
function. நாளைக்கு வேறு ஹோலி, ஹோலியை செலிப்ரேட் பண்ணுறோம் ஜாலி அப்படின்னு ஒரு பிளான் வச்சிருக்கோம். அது எப்படி இருக்குன்னு போய் பார்த்தா தான் தெரியும். இந்த பேக் பண்ணுறப்ப இந்த கரன்சி நோட் வந்து கொடுத்தாங்க. ஸோ என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டிருந்தேன், அவங்க வந்து எனக்கு கொடுத்தாங்க. என்ன விஷயம்னா, இதை பார்த்தோன்னா எங்கள் அப்பா ஞாபகம் வந்துச்சு. ஜென்ரலாக இந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் நடக்கிறப்ப எங்கள் அப்பா தேட்டரில் இருந்தாங்க. அப்போ பேங்க்கில் நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்கும். எந்த ஃபங்க்ஷனாலும் ஈஸியாக அந்த கரன்சி நோட் வாங்கி வர எல்லா ஃபங்க்ஷனுக்கும் இதை தான் போய் வைப்பார். சப்போஸ் ஒரு டூ தௌசண்ட்னா வந்து ரெண்டாயிரம் ரூபா கட்டு, ஆயிரம் பத்து ரூபா கட்டு, இதான் கரன்சி.
கரன்சினா என்ன?
கரன்சினா நான் ஃப்ரெஷ் நோட்ஸு.
ஸோ வந்து அதை வாங்கி எல்லா ஃபங்க்ஷன்ஸுக்கும் வைப்பார். அதுதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. எங்கள் அப்பா நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஏன்னா நிறையா கஷ்டங்கள் இருந்துச்சு, நிறையா ஃபேஸ் ஆஃப் லைஃப் எங்கள் அப்பா பார்த்தாரு. ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோஸ்ட் பீக்கில் இருந்தாங்க. சில டைமில் வந்து ஃபினான்ஷியல் இஷ்யூஸ்லாம் நிறைய ஃபேஸ் பண்ணப்போ ரொம்ப டவுன் ஆனாங்க. இப்போ நல்லா இருக்கிறப்ப அவங்க பிளெஸ்ஸிங்ஸ்லாம் நம்ம நல்லா இருக்கோம். இந்த டைமில் அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுறோம். இப்போ அவர் இருந்திருந்தாருன்னா ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணியிருப்பாரு. இன்றைக்கி நாங்கள் டிராகன் படம் பார்த்தோம். அந்த அளவுக்கு இல்லைனாலும் நான் ஒரு டிராகன் படத்தில் வர மாதிரி தான் கண்ணாபின்னான்னு சுற்றிட்டு இருந்தேன். அப்போ இப்போ நல்லா இருக்கப்ப எங்கள் அப்பா எங்கள் கூட இல்லை, அதனால ரொம்ப மிஸ் பண்ணுறேன். Anyways with God's blessing and அவரோட பிளெஸிங்னால நம்ம நல்லா இருக்கோன்றதை நினச்சி எங்கள் கூட அவர் இருக்காருன்றதுனால நாங்கள் சொல்கிறோம் ஹாப்பியாக இருக்கோம்.
ஆனா அப்புனோட அப்பா டிராகன் அப்பா இல்ல, டான் அப்பா, டெரர்.
அவர் டிராகன் அப்பா தான், நம்ம எது சொன்னாலும் கேட்டுக்குவார்.
அப்படியா? ஆனா வந்து வைலன்ஸ் மோட்லயா?
பேசவே மாட்டோம், வைலன்ஸ் பண்ண பேசவே மாட்டோம்.
நியூஸ் பேப்பர் இல்ல ஏதாவது பேப்பர் குடி.
எது சொன்னப்பா காலேஜ் ஃபீஸ் நான் எதுவும் கேட்க மாட்டேன், அது பாட்டுக்கு வந்துடும்.
ம்
ஸோ அவர் டிராகன் அப்பா தான்.
ம்
நம்ம என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் எல்லாம் செஞ்சார்ல. ஸோ நம்ம கேட்டோன்னே ஹெல்ப் பண்ண நம்ம நண்பருக்கு மிக மிக நன்றி இதன் வாயிலாக நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் தான் நம்ம கேட்டோன்னே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க அந்த கரன்சி, ஃப்ரெஷ் கரன்சி நோட்ஸை. எங்கள் அப்பாவே அவங்க தான் ஞாபகப்படுத்தி விட்டாங்க. Thanks for friend.
எப்பா கரன்சின்னா என்ன? மணி தான் அர்த்தம்.
கரன்சினா இதான்ப்பா. ஆமாம், ஆனால் வந்து ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் அது ஒரு பாட்டு வரும்ல, கரன்சி நோட்டு கட்டு அப்படின்னா அது ஃப்ரெஷ் நோட்ஸ் எல்லாம் அந்த இதில் சொல்லுவாங்க.
ஆனா கரன்சி நோட்டுன்னு ஒரு பேர் வேற வச்சிருக்கீங்க. ஓ ஓகே. ம் பண்டில் ஆஃப் நோட்ஸ் ஒரே நம்பர்ல இருக்குதா?
ஆ, பண்டில் ஆஃப் நோட்ஸ். ஆமாம்.
இதான் வந்து அம்முக்கு நான் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்.
Birthday outfit.
எந்திரிச்சு காட்டம்மோ, சூப்பரா இருக்கு. உனக்கு பிடிச்சிருக்கா? நானே சூப்பரா இருக்குன்னு சொல்லக்கூடாது.
நல்லா இருக்கு.
ம் ம்
எனக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ, பிரசித்தியா சொன்னதுக்காக போட்டிருக்கேன் நானு.
ஓ, இல்லைன்னா உனக்கு பிடிக்காது, பார்த்துக்கோங்க.
ஆமா,
அம்மாக்கு வந்து பர்த்டே பிரசன்ட்.
thank you பிரசித்தியா.
இது எங்க மீஷோல வாங்கிட்டு வந்திருக்கா.
மம்மி தான் இது வா- ஆம்.
அந்த அம்மு வந்து மம்மிய புடுங்கி வாங்கி அவனும் நைன் நைன் சொல்லி வாங்கிட்டு வந்தா.
மம்மி
ஏன் பிரசி?
இல்ல
அப்ப அவளுக்காக நீ போல.
இல்லம்மா, மம்மி வந்து இத பர்ஸ் வாங்கணும்னாங்க.
ம்
எதுக்குமே இது ரொம்ப ரேட்டா இருக்கு வேணான்னு.
ஆ
அழகா எனக்காக வாங்கி சர்ப்ரைஸ் பண்ணோன்னு அழகா பேக் பண்ணி எனக்கு வந்த உடனே கொடுத்தா பிரசித்தியா.
அப்புறமா அம்முமாக்கு தானே வாங்கிடலான்ட்டு.
ம்
அன்னைக்கு வந்து எக்ஸாம் படிச்சு முடிச்சோடனே நான் வெளில போல.
Thank you,
அப்புறமா இதை பேக் பண்ணிட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டு தான் நான் வெளில போனேன்.
அம்மு அழகா இருக்க.
thank you.
Sarasu ஒரு கிஃப்ட் வாங்கிட்டா, பிரசித்தியா ஒரு கிஃப்ட் வாங்கிட்டா.
நான் ரெண்டு கிஃப்ட் வாங்கினேன், இன்னொரு கிஃப்ட் அவ வீட்ல இருக்கு.
சரி, நான் வந்து என் தங்கச்சிக்கு முப்பது வயசாயிருச்சு. எவ்வளோ வயசாயிருச்சு?
இது தேவையா நாட்டுக்கு?
முப்பது வயசாயிருச்சு. ஆஃப் ஸ்டேஜ் எட்டு எட்டா மனுஷ வாழ்க்கை
அம்மு உன்னைய டேமேஜ் பண்றாரு.
என்ன உங்களோட ஆறு மாசம் தானே பெருசு.
பிரிச்சுக்க மாதிரி
கொடுத்துரு அவட்ட.
ஆறு மாசமா ரெண்டு வயசு என்னோட பெரியவ நீனு.
அவளுக்கு தான். ஸோ அவளுக்காக வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா, லாஸ்ட் டைம் வெளில போகிறப்ப இந்த தோடு வாங்கினோம் பர்த்டே ஸ்பெஷலாக. ஸோ அதான் என்னோட கிஃப்ட் ஃபார் my sister. தாங்கம்மா,
காட்டுங்க. வெயிட் வெயிட், ஆட்டாதீங்க, இருங்க இருங்க.
நான் அப்படியே ஒன்று சொல்லிடுறேன், காட்டேன்.
ஆ okay done.
அவங்க தான்.
வந்து மொத மொத டச் ஃபோன் வாங்கி கொடுத்தான். அவங்க அப்பாவுக்கு அடுத்த இடத்துல அப்புன்னு தான் இருக்கான். அதனால அவன் அடுத்து தோடு வாங்கி கொடுத்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கா. I am very happy.
The next morning.
Good morning Sarasu.
Good morning.
தூங்கவே இல்லை.
நான் ரெண்டு மணிக்கு தான் வந்தேன். வெளில போய் சாப்பிட்டுட்டு மூணு மணிக்கு காது குத்து. ஆல்ரெடி சொன்ன மாதிரி மொட்டை அடிக்கிறாங்க ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் காது குத்துவாங்க. சரசை எழுப்பி கூட்டிகிட்டு போகிறேன். என் கண்ணில் பார்த்தீங்களா ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்குது. சரசும் அது கூட டியூன் ஆகிட்டு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கான்.
ஒரு தேஜஸ் இருக்கா?
ஆமாம், தேஜஸ் இருக்கு.
உன் கண்ணுல திமிரு, அகங்காரம் எல்லாம் தெரியும்.
இங்கே பாரு, தெரியுதா?
அதானே நீங்க?
ஸோ இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் சொந்த பந்தங்களை விடாமல் கலந்துக்கணும். அதை வந்து எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. எங்கள் அப்பாவோட வழியாக தான் நான் இப்பெல்லாம் பின்பற்றிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா.
சரி வா, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. வா. மணி பாருங்க, மூணு மணி. நாங்கள் ஸ்ரீரங்கம் பக்கத்தில் இருந்தோம். அங்கே கோபுரம் தெரிஞ்சுது. சரஸ்கிட்ட காட்டுன்னா கோபுரம் தெரியாத இடத்துல வந்து பிசிஸ்டி நம்ம மாதிரி கேமரா பண்ணிட்டு இருக்கா.
என் போன்ல ஒண்ணுமே தெரியலங்க.
அப்படியா?
ஆமா, வெறும் ஸ்ட்ரீட் லைட் தான் தெரியுது.
இருட்டா தெரியுதா? சரி வா, கரெக்டாக தான் வருவோம்மா. ஒரு திகில் கிடந்த பாதையில் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம்.
எங்கேயாவது மாத்தி கூட்டு போய் அங்க ஒழுங்கா நான் வந்து கார்லயே வந்திருக்கலாம்.
நான் உங்கள் பேர்கில்ஸ். வாங்க போலாம். கப்புள் கோல்ஸ்.
என் புருஷன் பாவம் நினைச்சில்ல, என் நாயினாலே பயமா இருக்குது. ஐயோ ஐயோ, வந்துட்டா?
நான் வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
இடம் பார்த்து வச்சுட்டீங்களா ஆல்ரெடி?
இல்லை, இப்போதான் நானே வரேன். லைட்டெல்லாம் போட்டு.
இதான் கோபுரமா? என்ன எல்லாம் ஸ்ட்ரீட் லைட் மாதிரியே இருக்கு.
இன்னைக்கு உனக்கு இன்றைக்கு வந்து உனக்கு சந்தோஷமான ஒரு விஷயம்.
கறி குழம்பா?
ஆமாம், கறி பிரியாணி. யாருன்னா சன் கேட்டுறீங்க.
ஆனா எனக்கு குழம்பு தான் பிடிக்கும். நான் சன் கேட்ரிங்னு சந்தோஷம்.
சரி, கட் பண்ணு.
ஆனா குழம்பு இருந்தா இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பேன். எனிவேஸ், பட் பிரியாணி ஒண்ணும் மோசம் இல்ல.
இப்போதான் வந்துட்டோம்.
ஆ?
இப்போதான் ரெடி ஆகிட்டு இருக்கு மண்டபம் கோயில்லாம். பட் நாங்கள் முன்னாடியே வந்துட்டோம்.
சாப்பிடுற இடம் இந்த பக்கமா போனா வருமா பாஸ்?
தெரியல பாஸ், அங்கே சமைக்கடான்னா தெரியும். திருச்சியிலேருந்தே நாங்கள் ஏன் ஸ்ரீரங்கத்தில் ரூம் போட்டு தங்கியிருந்தோம்னா, நாலரை மணிக்கு மொட்டை அடிக்கிற பிளானு ரெண்டு மணிக்கே வந்தால் கரெக்டாக இருக்கணும்னு சொன்னதுனால நாங்கள் ரூமில் ஸ்டே பண்ணிவிட்டு மூணு மணிக்கெலாம் நாங்கள் போயிட்டோம். காஃபி குடிச்சிட்டு மொட்டை அடிக்கவும் ஸ்டார்ட் பண்ணாங்க. யாருக்கு மொட்டை அடிக்கிறாங்கன்னா என்னோட தங்கச்சி பசங்களுக்கு, எங்கள் பெரியப்பா பொண்ணோட பசங்களுக்கு தான் மொட்டை அடிக்க போகிறோம். நானும் எங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் ரெண்டு பசங்க இருக்கனால ஆளுக்கு ஒருத்தர் மடியில் உட்காந்து அடிக்கணுன்றதுனால தான் நாங்கள் சீக்கிரம் எந்திரிச்சு போனோம்.
A few moments later.
சரசெல்லாம் எந்திரிக்கவே முடியல. நான் எந்திரிச்சு ரெடியாகி நானும் பிரசனாவும் ஃபஸ்ட்டு கிளம்பிட்டு இருக்கோம் அந்த கோயிலுக்கு. எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு. எயிட் ஓ கிளாக் போகிறேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருந்தோம். எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு. பட் வந்து கிளம்பிட்டோம். காது குத்துற ஃபங்க்ஷன் தங்கச்சி வீட்டில். நம்ம வேற மாமாவை போயிட்டோம். அதனால் ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம கிரக பிரவேசத்துக்கு என்ன ட்ரெஸ் போட்டோமோ அதே ட்ரெஸ் நாலு பேரும் போட்டோம். நானும் சரசும் வரலாம் தான் பிளானு. பட் சரசு டயர்டாக இருக்குன்னு தூங்கிட்டான். பிரசித்தியாவும் நானும் கிளம்பி பர்ஃபெக்டாக வந்துட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி, பொங்கல், சட்னி, சாம்பார்னு சொல்லி அட்டகாசமாக இருந்துச்சு. கேசரியோட சாப்பிட்டு முடிச்சுட்டு சீர்தட்டெல்லாம் எடுத்துகிட்டு வரோம்ல, அது பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலில் போய் எல்லா தட்டையும் அசம்பிள் பண்ணி சொந்தக்காரங்களாம் சேர்ந்து யார் எந்த தட்டு எடுக்கலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணி எல்லாமே ஒரு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு தட்டு எடுத்து நடந்து போக ஆரம்பிச்சு. இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து நான் எப்போவுமே மிஸ் பண்ண மாட்டாங்க. மறக்காமல் நம்ம ப்ரெசன்ஸை போட்டுருவேன். ஈவன் நான் வேலையில் இருந்த காலத்துலேயும் சரி, காலேஜ் படிச்சுட்டு இருந்த காலத்துலேயும் சரி, சண்டை போட்டு லீவ் வாங்கினாச்சும் எல்லா ஃபங்க்ஷனும் அட்டன் பண்ணிடுவேன். ஏன்னா எல்லாமே பிஸியாக இருப்பாங்க. ஒருத்தங்களை ஒருத்தவங்க பார்த்துக்கிறதுக்கான சான்ஸ் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் தாங்க. நாங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கப்ப பாலக்கரைக்கு வந்து ஜாலியாக விளையாடுவோம். அந்த நாட்கள்லாம் இப்போ வராது. ரோமா ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறப்ப மார்னிங் வந்தோம். ஆனால் வந்து காது குத்தி முடிச்சு வர ஃபங்க்ஷனுக்கு சரசு வந்து ஸோ டிலே. Because வந்து நைட்டு தூங்கலை. அதுக்கப்புறமேட்டு காலையில் லேட்டாக எழுந்திரிச்சு பிரசித்தாவை கிளம்பி வரதுக்கு ஸோ ஸோ லேட் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஓவர். சாப்பிட்ற டைமும் கரெக்டாக வந்துடுறேன். மார்னிங் சாப்பிடல தானே? நான் சாப்பிட்டேன். நல்லா நான்வெஜ்ஜாக சாப்பிடணும், அதனால் வெயிட் பண்ணி சாப்பிடுவோம். இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து என்னோட சிஸ்டரோட டாட்டர். இவங்க ரெண்டு பேரும். இவங்க என் மாமா பையன், இவங்க வந்து என்னோட அண்ணன் பையன். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இவங்க பேர்லாம் சொல்லுவாங்க. நீ சொல்ற அவன் பேர் எங்கேருந்து வர?
ஹரி.
ஆல்ரெடி சொல்லிட்டான் அவன். சென்னை. நீ நீ சொல்லு.
அது நீங்க பெத்தது.
நான் பெத்தது அது முழிக்குது திரு திருன்னு. நீ சொல்லுமா. லீனாஸ்ரீ.
லீனாஸ்ரீ.
ஆ ரங்கநாச்சியார்.
ரெங்கநாச்சியார்.
தனுஷ். அவங்க திருப்பூர், இவங்க பழனி. நாங்கெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீட் பண்ணுறோம். இவங்கெல்லாம் எங்களை மறந்துட்டாங்க. இவங்களாம் நான் சின்ன பையன் சின்ன குழந்தைங்களா இருக்கப்ப பார்த்தது. ஆஃப்டர் அ லாங் டைம் பார்த்ததுனால அவங்களுக்கு எங்களை யாருன்னே தெரியல. அதுக்கப்புறம் தான் சொல்கிறோம். நீங்கள்லாம் இவன் வந்து என்ன தெரியுமா சொல்கிறான், இவன் யூடியூபர் தான் தெரியுன்றான். எங்கள் அண்ணன் பையனே அப்படி தான் சொல்கிறான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நான் தான் அப்போல்லாம் சொல்லிக் கொடுக்காதீங்க, நான்லாம் வந்து இப்படி எப்படின்னு சொல்லி சொந்தக்காரங்கன்னு தெரியல.
நானுமே அப்படிதான் சொன்னேன்.
அருண் மாமா வந்து உங்களை தெரியும். அருண் மாமா நாங்கள் மாமான்னு கூப்பிடுவோம், நீங்கள் யாருன்னு கேட்குறாங்க பார்த்தோம். அதுக்கப்புறம் நான் கேட்டு கண்டுபிடிச்சி நான் தான் விளக்கம் கொடுத்தேன். இப்போ எல்லாம் போய் சாப்பிட்டு நிறைய ரீல்ஸ் எல்லாம் எடுக்க போகிறோம். அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் பார்ப்பீங்க. ஆமாம், ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ரீல்ஸ் எடுப்போம். ஓகே, போதும் போதும், கேட்டு வச்சுங்க, வேஸ்ட் பண்ணாங்க, போதும். ஊட்டுற வரையும் ஊட்டுங்க.
The next day.
ம் பாட்டு கேட்டுட்டு இருக்கேன்.
பிரசித்தியா என்ன பண்ணிட்டு இருக்க? அதான் நீ மண்டியாடிட்டு இருந்தியா? நான் கூட என்னடா பாட்டு பாடிட்டு இருக்க அப்படின்னு நினைச்சேன். இவ பாருங்க ப்ளூடூத் போட்டு பாட்டு கேட்டுட்டு இருக்கா. எக்ஸாம்ல எப்படி போச்சு?
சூப்பரா போச்சு. அம்முமா பிங்கிலாம் ஊருக்கு போயிட்டாங்க.
ஃபங்க்ஷன் எப்படி போச்சு உனக்கு?
சூப்பரா போச்சு. நேற்று தான் அம்முமா ஊருக்கு போனாங்க, இன்னைக்கு பிங்கி ஊருக்கு போயிட்டாங்க. அப்புறமா இன்னைக்கு திடீர்னு தாத்தா வீட்டுக்கு வரேன்னாரு. பார்த்தா அச்சியோ கூட்டு வந்திருக்காரு.
இதை பாருங்க, மாடி வீட்டுக்கு வந்து பெல்லு ஒன் பி, அதுக்கப்புறம் இங்கே ஏதோ வீடு செட்டப்லாம் பண்ணி கொடுத்துருக்கா.
இது டாய்லெட்டு மேல இருக்கிறது.
இங்கே தான் பாத்ரூம் போவியா நீ?
இல்ல,
உனக்கு லீவ் விட்டாங்களா?
எனக்கும் அச்சுக்கும் ஒரே டைம்ல தான் எக்ஸாம் முடியும். Because அவ செகண்ட் ஸ்டாண்டர்ட், நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட்.
பாருங்க, சூப்பராக செட் பண்ணி கொடுத்து விளையாண்டுட்டு இருக்காங்க. ஜாலியாக விளையாடுங்க, சண்டை போடாமல்.
ஓகே.
இந்த சைக்கிள் வந்து ரோமாவுக்கு வந்து என் தம்பி கொண்டு வந்து கொடுத்தான்.
ஆராத்யா கொடுத்தா.
ஆமாம்,
நான் இது வந்து gift வந்தது. ஆராத்யா இதே கே கேட்டான்னு சொல்லிட்டு எங்ககிட்ட இன்னொன்று இருந்தது. இதே மாதிரி இன்னொன்று பாண்டால gift வந்தது. அந்த gift இதை ஆராத்யா கொடுத்துட்டு நாங்கள் அதை வச்சுக்கிட்டோம். அது உடஞ்சு போயிடுச்சு. ஆராத்யா வேற சைக்கிள் தான் ஓட்டுறதுனால இது எங்களுக்கு கொடுத்துட்டாங்க.
எல்லாமே ரிட்டர்ன் ஆஃப் the process ஆயிடுச்சு.
நம்மளோடது நம்மக்கிட்டே வந்துருச்சு.
எல்லாமே வந்து ஊருக்கு போயிட்டோம்னா போர் அடிக்குது. இந்த பக்கம் ரோமா காலையில் எந்திரிச்சு என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, லேட்டாக எந்திரிச்சு தலை சீவிட்டு இருக்கா. ராயபுரம் பீட்ரு பாடிக்கிட்டு. எங்கே போனோம்?
அம்மா வந்து அப்படியே இங்க பார்க்கும் இருக்கு.
இங்கே பார்க் இருக்கு. நேற்று நம்ம எந்த ஃபங்க்ஷன் போனோம்?
சாப்பிட போனேன்.
வீடியோ பார்த்துருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு வீடியோங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் எல்லாத்தையும் பார்த்தோம், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும். ஃபோர் மந்த்ஸ் ஆச்சு எங்கள் ஃபங்க்ஷன் முடிஞ்சு அப்போ பார்த்தது. மறுபடியும் இப்போ தான் பார்த்தோம். பிரசன்னா ஊருக்கு கிளம்பிட்டா, அம்மு ஊருக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியான ஒரு டேஸ். நிறைய ட்ராவல் பண்ணோம், நிறைய அலைச்சல், நைட்டு தூங்கலை, நிறைய ஸ்டோரிஸ் பேசணும், நாஸ்டாலஜிக் மெமரிஸ் எல்லாம் பிரதர்ஸோட சேர்ந்து பேசி நல்லா போச்சு. கண்டிப்பாக இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறோங்க. இன்னும் நிறைய அப்டேட்ஸ் இருக்குது நம்ம சேனலில். புதுசு புதுசாக நிறைய விஷயம் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணியிருக்கணும். Take care, bye bye, love you all partners. It's me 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 Vijay. Good night.